அத்தியாயம் ஆறு. பின்னர் நான் சாம்பல் நிறப்பகுதியைக் கண்டேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாம் கருப்பு அல்லது வெள்ளை என்று நான் நினைத்த காலம். ஒரு தீவிரத்தில் அல்லது இன்னொரு விஷயத்தில் நான் என் நிலைப்பாட்டை எடுப்பேன். மேலும் நிற்பேன். அசையாதது. நான் ஜெனரல் கிராண்டை போல இருப்பேன். கோடை முழுவதும் எடுத்தால் கோட்டை பிடிப்பேன். நான் இன்னும் சிறப்பாகச் செய்வேன். ஒவ்வொரு நண்பருக்கும் இழப்பு ஏற்பட்டாலும், அது எனக்கு ஒவ்வொரு பைசாவும் செலவாகும் என்றாலும், நான் எனது நிலையான நிலையை பேணுவேன். நான் மார்ட்டின் லூதரைப் போல இருப்பேன். என் நம்பிக்கைகளை உறுதியாகச் சொல்வேன். நான் இன்னும் சிறப்பாகச் செய்வேன். என் நம்பிக்கைகள் நம்பிக்கை அறிக்கையை விட அதிகமாக இருக்கும். அவை அனைவருக்கும் ஒரு திறந்த சவாலாக இருக்கும். நான் தனது மேசையில் தனது அழைப்பாளர்களை எதிர்கொள்ளும் ஒரு பலகையை வைக்கும் நிர்வாகியைப் போல இருப்பேன். அந்த பலகையில் நியாயமாக இருங்கள். அதை என் வழியில் செய்யுங்கள். ஷூட், நான் ஒரு நடுநிலையாளராக இருக்க மாட்டேன். பெரும்பாலான விபத்துக்கள் சாலையின் நடுவில் நடக்கும் என்று நான் படித்திருக்கவில்லையா? ஆனால் நான் இப்போது வயதாகிவிட்டேன். ஆண்டுகள் செல்லச் செல்ல நான் மாறிவிட்டேன். நான் கற்றுக்கொண்டேன் என்று கூடச் சொல்லலாம். மற்றவர்கள் வெற்றி பெறுவதைப் பார்த்து பல வருடங்கள் ஆகிறது. மிகவும் சீராக, மிகவும் மகிழ்ச்சியாக, மிகவும் நிச்சயமாக. வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழியையும் சிறந்த வாழ்க்கை முறையையும் எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. எனது கோரிக்கைகளைச் சுற்றி ஒரு கோட்டையைக் கட்டுவதில் நான் வளர்ந்திருக்கிறேன். ஒரு கோட்டையின் அசைவற்ற தன்மை அதை ஒரு சிறைச்சாலையாக மாற்றுகிறது. மேலும் பாதுகாக்க எந்த கோரிக்கைகளும் இல்லை என்றால் யாருக்கு ஒரு கோட்டை தேவை? ஒரு இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கு ஒரு கோட்டை எந்த நோக்கத்தையும் அளிக்காது. வாழ்க்கை உண்மையில் அதை பற்றியது. பின்னர் நான் சாம்பல் நிறப்பகுதியைக் கண்டேன். எல்லாம் உண்மையில் கருப்பு அல்லது வெள்ளை அல்ல, சரி அல்லது தவறு இல்லை. இளைஞர்களுக்கும் மனம் வளராத பெரியவர்களுக்கும் மட்டுமே அது அப்படித்தான் தெரிகிறது. அதனால்தான் அந்த முட்டாள்தனமான போராட்டங்கள், உள்ளிருப்பு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போதனைகள், இன்னும் மோசமாக சில மிகவும் தீவிரமான நம்பிக்கைகள் அனைத்தும் கண்காட்சியாளர்களால் நாடகமாக்கப்பட்டுள்ளன. நிச்சயமாக.
ஆனால் உலகம் இளம் பருவத்தினரின் நடத்தையை பார்த்து புன்னகைக்கிறது, அதன் தவறான வழிகாட்டுதல்களை பின்பற்றுபவர்களைப் போல அல்ல. பின்னர் நான் இளமையாகவும் அனுபவமற்றவராகவும் இருந்தபோது எனக்கு தெரியாத சாம்பல் நிறப் பகுதியில் அதன் முக்கியமான வேலையைச் செய்கிறது. ஆம், தீவிரவாதத்தின் கருப்பு மற்றும் வெள்ளை விளிம்புகள் புரிதல் மற்றும் உடன்பாட்டில் கலக்கும் சாம்பல் நிறப்பகுதி. ஒவ்வொருவரின் பார்வையையும் மரியாதையுடன் கருத்தில் கொள்ளக்கூடிய, அனைவரும் கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் பெறும் சாம்பல் நிறப்பகுதி. பேச்சுவார்த்தை கடினமாக இருக்கலாம் அல்லது வற்புறுத்தக்கூடியதாக இருக்கலாம், ஆனால் நாம் போதுமான அளவு உழைத்தால் பரஸ்பர தீர்மானத்தின் கைப்பிடிக்கு இட்டுச் செல்லும் சாம்பல் நிறப்பகுதி. நாம் போதுமான நேரம் பேசிக்கொண்டே இருந்தால் பயனுள்ள ஒன்றை நாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய சாம்பல் நிறப்பகுதி. அமெரிக்காவின் ஜனாதிபதி அனைத்து மனிதர்களிடமும், நண்பர் மற்றும் எதிரி இருவரிடமும், வாருங்கள், ஒன்றாக பகுத்தறிவோம், பிறகு நாம் ஒருமித்த கருத்தைக் காணலாம் என்று சொல்லக்கூடிய சாம்பல் நிறப்பகுதி. உலகில் உள்ள அனைத்தும் கருப்பு அல்லது வெள்ளை அல்ல என்பதை அறியும் அளவுக்கு நான் முதிர்ச்சியடைந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இந்த இரண்டு உச்சநிலைகளுக்கு இடையில் ஒரு பரந்த சாம்பல் நிறப்பகுதியில் கருத்துக்கள் மற்றும் கருத்துக்களின் கலவை உள்ளது. அங்கு நல்லெண்ணம் கொண்ட ஆண்கள் சந்தித்து தங்கள் வேறுபாடுகளைப் பற்றி பேசலாம், இறுதியில் வேறுபாடுகள் ஒரே இலக்கில் கலக்கும் வரை. நான் சாம்பல் நிறப்பகுதியை கண்டுபிடித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் அதை கண்டுபிடித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.